வணக்கம், welcome to Dreamland Properties. இன்னைக்கு Dreamland Propertiesல தென்காசி மாவட்டம் செங்கோட்டையிலிருந்து பண்பொழி போகிற வழியில் ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டுக்கு ஆப்போசிட்லேயே சூப்பரான கமர்ஷியல் பிளாட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கடை வைக்கணும்னு நினைக்கிறவங்க, குடோன் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே ஒரு பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி. ஃப்யூச்சரில் நல்லா டெவலப் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்குது. இந்த பிளாட்டுக்கு பக்கத்துலேயே டிடிசிபி லேஅவுட்டு, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ், அப்புறம் கலங்காதகண்டி ஊர் எல்லாமே இந்த பிளாட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அதுவும் செங்கோட்டை டு பண்பொழி போகிற மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது. இந்த பிளாட்ல இருந்து செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குது. தென்காசி மாவட்டத்தில் லோ பட்ஜெட்டில் வீடு, பிளாட்ஸ், தோப்பு பார்த்துட்ருக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாட்டோட ஃபேஸிங் பற்றி பார்த்தோன்னா ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு சைட் பார்த்து அமைஞ்சிருக்கு. 50 அடி ரோடு முகப்போட. பக்கத்துலேயே டிடிசிபி சைட்ஸில் இப்போ தான் வீடுகள் ஃபுல்லாகவே வந்துட்டுருக்கு. எல்லா வீடுகளுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிளாட்ஸ் ஃபுல்லாக ஃபுல்லாகிட்டு இருக்குது. ஃபுல்லாகிடுச்சுன்னா உங்களோட லேண்ட் வேல்யூ வேறு லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிரும். பக்கத்துலேயே உங்களுக்கு சென்ட் மேரிஸ் மெடிக்கல் ஹாஸ்டலும் இருக்குது. அதனால் ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் வச்சாலும் நல்ல ஒரு ரன்னிங் இருக்கும் இந்த இடத்த பொறுத்தளவுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.